நாங்கள் சொல்கிறோம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார் கேஷ் இஸ் த மெண்டல் ஸ்டேட் சாதி என்பது மனநிலை மன நோய் என்கிறார் அதை தான் நாங்கள் சொல்கிறோம் பிறப்புக்கு மேல்வா உயிர்க்கும் தமிழர் மறை கூறுகிறது பிறப்பின் அடிப்படையில் பேதம் இல்லை தமிழர் வரலாற்று தமிழர் மெய்யல் தமிழர் பண்பாட்டு நீ கொண்டு வந்த எகனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் 10% கொண்டு வந்த அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு என்பது கல்வியில் சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களுக்கு தேவந்தர்கள் ரமேஷ் குமார் தம்பி நான் பாட்ட

அதே மாதிரி தேவேந்திர வேளாண் குளத்துக்கு அப்படி ஒரு கொண்டு வரணும் கலாச்சை நான் தமிழர் கட்சி அதை கொண்டு வர வக்கியம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர் அடுத்து மதுரை கல்லூரியின் தமிழ்